ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஐயா. நன்றியோடு துதிக்கிறோம் நல்ல தகப்பனே. எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, எங்களை தாழ்த்தி உம் பாதத்தில் ஒப்பு கொடுத்து வருகிறோம். உம்மிடத்தில் எதை கேட்டுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்வோம் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. குறிப்பாக இந்த நாளிலும் தகப்பனே, அப்பா பிதாவே, சொந்தங்களினால், உறவுகளினால், பெற்றோரினால், அப்பா உறவினர்களினால், பிள்ளைகளினால் யார் யாரால் உதறப்பட்டு தள்ளப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் பாதத்தில் நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு தகப்பனாய் இருக்கிற நல்ல தகப்பனே, அப்பா யோசேப்பை உதறி தள்ளினார்கள், ஆனால் என் தகப்பன் யோசேப்போடே கூட இருந்து தலையை நிமிர பண்ணினவர் நீங்கப்பா. யார் யார் தள்ளினார்களோ அவர்களே வந்து நன்மை பெறும்படியாக ஆசீர்வாதத்தின் மகனாக யோசேப்பை நிறுத்தினீங்களே டாடி. இந்த நாளில் யார் யார் தள்ளப்பட்டு யார் யார் நன்மைகளை பெற்றவர்கள் தங்கள் குதிக்காலை தூக்கி அப்பா அந்த பிள்ளைகளை ஒதுக்கி உதாசீனம் செய்து செய்யாத குற்றத்தை செய்ததென்று சொல்லி அப்பா பிள்ளைகளை வேதனைப்படுத்தி இருக்கிறார்களோ, தூக்கி எறிந்திருக்கிறார்களோ, அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, டாடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் நீர் தொடுவீராக. கர்த்தாவே, எந்த இடத்துல வெக்கப்பட்டார்களோ, எந்த நாவுகள் அவர்களை குறித்து பே கேவலமாக பேசினதோ, எந்த தகப்பனை கண்கள் காட்சி பொருளாக பார்த்தார்களோ, அப்பா அவர்களுக்கு முன்பாக அவர்களுடைய கண்கள் காணத்தக்கதாக உம் பிள்ளைகளுடைய தலையை நிமிர பண்ணுவீராக. உம் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் நிமிர பண்ணுவீராக. கர்த்தர் இறங்குவீராக. கர்த்தர் இரக்கம் செய்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் தொடுவீராக. வேலை தலங்களில், குடும்பங்களுக்குள்ள, சொந்த பந்தங்களுக்குள்ள, உறவுகளுக்குள்ள, தேசத்தில் எந்த இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறார்களோ, எந்த இடத்துல வேதனைப்பட்டிருக்கிறார்களோ, ஊழியத்தில் டாடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த இடத்துல தலையை நிமிர பண்ணுங்கப்பா. எத்தனை பேர் ஒதுக்கினார்களோ, எத்தனை பேர் அசட்டை பண்ணினார்களோ, எத்தனை பேர் ஒதுக்கினார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதம் இந்த உம்முடைய பிள்ளைகள் தான் என்பதை கர்த்தர் நிரூபியுங்க, காண்பியுங்கப்பா. உங்க அன்பு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை தொடுங்க, பிள்ளைகளை ஆசீர்வதியுங்க. இந்த மாதத்தில் உம் பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாகப்பா. உம் பிள்ளைகளுடைய அழுகையின் கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாற்றப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். என் தகப்பன் நீர் அவ்வாறு செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்க நாமத்தை உயர்த்துகிறோம். உங்க திருக்கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். வல்லமுள்ள இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.